அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்று எறும்புகளுக்கு இந்த ஒரு பொருளை வையுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை வச்சா நம்ம வீட்டில் செல்வம் சேரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சனிக்கிழமை அப்படிங்கிறது பெரும்பாலும் என்ன நினைப்பாங்கன்னா, இந்த சனிக்கிழமையில என்னெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நான் பல பதிவு கொடுத்துருக்குறேன். இப்போ இந்த சனிக்கிழமையில நம்ம என்ன பண்ணுவோம், காகத்திற்கு உணவு வைப்போம். நான் எப்பவுமே சொல்லியிருக்கிறேன், சனிக்கிழமையில தயிர், கருப்பு எள்ளு, சாதம் இது மூணும் கலந்து காகத்திற்கு வச்சிங்க அப்படின்னா சனி பகவானினுடைய தாக்கம் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி சனிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம், பெருமாளுக்கும் ரொம்ப விசேஷம். நம்ம புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமைய நம்ம 4 சனிக்கிழமை, 5 சனிக்கிழமை அப்படின்னு பெருமாளை வந்து வழிபாடு செய்வோம். ஆனா ஒவ்வொரு சனிக்கிழமையுமே இப்போ நம்ம மட்டும் இல்லை, இப்போ ஆந்திரா பகுதிகளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கதான் நம்மளுக்கு திருப்பதி இருக்குது. அங்கே பெரும்பாலும் வந்து நம்ம எப்படி முருகன் சிவனை வழிபாடு செய்கிறோமோ அவங்க வந்து பெருமாளை வந்து ரொம்ப வழிபாடு செய்வாங்க. பெருமாள் தான் அவங்க பெரும்பாலானவர்களுக்கு குலதெய்வமாகவே அங்க வந்து இருக்கும். இப்ப அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமை மட்டுமே பெருமாளை வழிபாடு செய்ய மாட்டாங்க. மாதத்துல வரக்கூடிய, வாரத்துல வரக்கூடிய அந்த ஒவ்வொரு சனிக்கிழமையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப விமர்சனையாக பெருமாள் வழிபாடு செய்வாங்க. நம்ம எப்படி வெள்ளிக்கிழமையில அம்பாள் வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி சனிக்கிழமையில அவங்க பெருமாள் வழிபாடு வந்து செய்வாங்க. ரொம்ப சிறப்பான முறையில வந்து அவங்க வழிபாடு செய்வாங்க. எனக்கு கொஞ்சம் தெரிந்த ஒரு ஆந்திர பெண்கள் வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அவங்க வீட்டில் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே இதை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க. பெரும்பாலும் அவங்க ஊர்களில் இந்த சனிக்கிழமை வந்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பான பலனை தருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பெருமாளுக்கு நாம எப்படி புரட்டாசி சனிக்கிழமை அன்று மாவிளக்குல தீபம் ஏற்றி வச்சு நாம வந்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செய்வோமோ அதே மாதிரி அவங்க ஒவ்வொரு சனிக்கிழமையுமே செய்யறாங்க. இன்கேஸ் வந்து ஒரு பிரார்த்தனையை மட்டும் வச்சுட்டு அது நிறைவேறுகிற வரைக்கும் அந்த சனிக்கிழமையை வந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க. அது நடந்து முடிந்த பிறகு அடுத்த வேண்டுதல் அப்படின்னு அவங்க வந்து அதை செஞ்சுட்டு வர்றாங்க. இதை வந்து எனக்கு தெரிந்த ஒரு ஆந்திர தோழி வந்து சொன்னாங்க. அப்படிப்பட்ட இந்த சனிக்கிழமையில இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு உணவை வந்து எறும்புகளுக்கு நீங்க வைக்கணும். நம்ம வீட்டில் பெரும்பாலும் வந்து முன்னேற்ற தடைகள் இருக்கும், காரிய தடைகள் இருக்கும். நம்ம வீட்டில் எவ்வளவு சம்பாதிச்சாலும் பணம் வந்து தங்காம போய்கிட்டே இருக்கும். பேர்பட்ட நாள்ல இப்படி இருக்கக்கூடிய இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்க வீட்டில் செல்வம் பெருகுவதையும் பணம் சேருவதையும் நீங்க கண்கூடாக பார்க்கலாம். இந்த விஷயத்தை செஞ்சுட்டா போதுமா, பணம் வந்து அப்படியே கூரையை பிச்சுக்கிட்டு கட்டுக்கட்டா நம்மளுக்கு கொட்டிடும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்க என்ன வேலை செய்யறீங்க, என்ன தொழில் செய்யறீங்க, அதுக்கு ஏத்த மாதிரியான விஷயங்கள், அதற்கு ஏத்த மாதிரியான பண வரவுகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பா அது வந்து கிடைக்கும். உதாரணத்திற்கு இப்ப நீங்க வந்து ஒரு பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா அதுல வந்து மிகப்பெரிய ஒரு லாபம் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு 1 லட்சமோ 2 லட்சமோ அப்படிங்கிற பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி தான் நாம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு வேலை செய்யும். சனிக்கிழமையில இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம். இது இரண்டையுமே நீங்க வெல்லத்தை வந்து கொஞ்சம் பவுடர் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இந்த எள்ளையும் வெல்லத்தையும் நல்ல ஒரு உருண்டையா பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அதை அப்படியே உங்க வீட்டுக்கு பக்கத்துல வேப்ப மரம் இருக்குது அப்படின்னா அந்த வேப்ப மரத்துல நீங்க வந்து ஒரு குடம் தண்ணி ஊத்திட்டு இந்த வெல்லமும் எள்ளும் கலந்த இந்த உருண்டையை வந்து அந்த வேப்ப மரத்துக்கு கீழே வந்து வச்சுட்டு வந்துருங்க. இதை வந்து எறும்புகள் பறவைகள் வந்து உண்ணும். இது என்ன பண்ணும், இந்த எறும்புகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்ப சாப்பிட்றதுக்கு மட்டும் அவங்க வந்து எடுத்துக்க மாட்டாங்க. இப்ப இருக்கிற உணவுக்கும் இனி வரக்கூடிய நாட்கள்ல நம்மளுக்கு உணவு வேண்டும் அப்படின்னு அந்த எறும்புகள் வந்து இந்த உணவை வந்து சேகரிச்சு வச்சுக்கும். அப்ப இது வந்து நம்ம அன்னதானம் செய்த பலனையும் நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி நம்ம எறும்புகளுக்கு இந்த உணவை வைப்பதன் மூலமாக சனீஸ்வர பகவானின் தாக்கங்களும் நம்மளுக்கு குறையும். அவரிடமிருந்து வரக்கூடிய பிரச்சனைகளின் அளவு வந்து குறையும். அப்ப நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதன் மூலமாக நம்மளுக்கு பணம் விரயங்கள் தடுக்கப்பட்டு பண அதிகரிப்பு, பண வரவு வந்து அதிகரிக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை சனிக்கிழமையில நீங்க செஞ்சு பாருங்க. எப்பயுமே பாருங்களேன், நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள்லாம் ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும். பரிகாரம் அப்படின்னு சொன்ன உடனேவே நிறைய பேர் என்ன நினைச்சிடுறாங்கன்னா, இதை செய்யறதுக்கே கொஞ்சம் அமௌண்ட் வேணும், இவங்க பாட்டில் சொல்லிடுவாங்க, அதை வாங்குறதுக்கெல்லாம் யார் பணம் கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி. ஆனா நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே நம்முடைய வீடுகள்ல இல்லைன்னா எளிமையாக வாங்கக்கூடிய எல்லாராலையும் எல்லா மக்களாலையும் வாங்கக்கூடிய பொருளை தான் நான் சொல்லுவேன். எள்ளு அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு 20 ரூபாயில கிடைச்சிரும். அதே மாதிரி ஒரு 1/4 கிலோ வெல்லம் நம்மளுக்கு ஒரு 20 ரூபாயில கிடைச்சிரும். மொத்தமா அந்த ரெண்டு பொருளும் ஒரு 50 ரூபாய்க்குள்ள நம்ம வாங்கிடலாம். வாங்கி வாரத்துல ஒரு நாள் இதை நீங்க வாங்கி அந்த 1/4 கிலோ வெல்லத்தையும் நான் வைக்க சொல்லலை, சும்மா ஒரு 2 உருண்டை சின்னதா வச்சுக்கோங்க. ஒரு இந்த வாரம் வாங்குறீங்க அப்படின்னா அதை ஒரு 2 வாரத்துக்கு 3 வாரத்துக்கு வரும் இல்லைங்களா? அப்போ நீங்க அதை வந்து உருண்டையா பிடிச்சி அந்த வேப்ப மரத்துக்கு கீழே வச்சிருங்க. அந்த வேப்ப மரத்துக்கு அப்படியே வைக்காம ஒரு குடம் தண்ணி ஊத்துங்க. வேப்ப மரத்துக்கு தண்ணியை ஊத்திட்டு அதுக்கப்புறம் இந்த வெல்லமும் எள்ளும் கலந்த உருண்டையை வந்து நீங்க அங்க வச்சிருங்க. இது ரொம்ப ரொம்ப எளிமையானதுங்க. கண்டிப்பா நம்பிக்கையோட நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வறுமைகள், தரித்திர நிலைகள் நீங்குவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். பொதுவாக நான் சொல்வது என்னன்னா, நிறைய பேர் வந்து அன்னதானம் செய்ய சொல்லுவாங்க. ஆனா எல்லாராலையும் அன்னதானம் செய்யக்கூடிய அளவுக்கு வருமானம் வருதா, அவங்களால முடியுதா அப்படின்னா அது ஒரு சிலரால முடியல அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எல்லாருமே இது மாதிரியான விஷயங்களை நீங்க செஞ்சு பாருங்களேன். இப்ப சனிக்கிழமையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து செய்யலாம். சனிக்கிழமையில பெருமாள் வழிபாடு செய்யலாம், ஹனுமனை வழிபாடு செய்யலாம், வெற்றிலை மாலை சாற்றி ஹனுமனை வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில விநாயகர் வழிபாடு கூட ரொம்ப ரொம்ப அவசியமானது. இதெல்லாம் நம்ம வழிபாடுகள் செய்யலாம். ஆனா நிறைய பேரால கோவிலுக்கெல்லாம் போய் வழிபாடு செய்ய முடியாது. எங்களுக்கு நாங்க வந்து ரொம்ப ஒர்க்கிங்கா இருக்கோம், ஒர்க்கிங் உமனா இருப்பாங்க, இல்லைன்னா அவங்களால போக முடியாத ஒரு சூழ்நிலைகள்ல இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல வேப்ப மரம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், அம்மா எங்க வீட்டுக்கு பக்கத்துல வேப்ப மரமெல்லாம் இல்லை அப்படின்னு வரும். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, என்ன செடி இருக்குதோ, வேப்ப மரம் இல்லை அப்படின்னா ஒரு செம்பருத்தி செடி இருக்குது, இல்ல மல்லிகை பூ செடி இருக்குது அப்படின்னா எதுவா இருந்தாலும் சரி அதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டு இந்த உருண்டையை வந்து அங்க வைங்க. பொதுவாக இதை வந்து எறும்பு சாப்பிடணும், அந்த மாதிரியான இடமா இருந்தா ரொம்ப பெஸ்டா இருக்கும். அது மாதிரி இடத்துல அந்த வெல்லமும் எள்ளும் கலந்த அந்த உணவை எறும்புகளுக்கு வையுங்கள். நிச்சயம் உங்க வீட்டுல பணம் பெருகுவதையும் தங்கம் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுவதையும் நீங்க கண்கூடாக பார்க்கலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க அனைவரும் செஞ்சு பாருங்க, கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.